மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம வந்து பாடி சைஸ் நாற்பத்தி நாலு இன்ச்சு அளவு ஜாக்கெட் எப்படி வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஜாக்கெட் பீஸை நாலாக மடித்து வச்சுட்டு கைப்பகுதி நம்ம வெட்டக்குள்ளே அதுக்கு வந்து ஒரு இன்ச் அளவு மார்க் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு விடணும். இப்போ கை பீஸ் அங்கே வச்சு கை ஜாயிண்டில் தையலுக்கு அந்தாண்ட அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே அளவு ஆம் கையில் சைடு கீழே அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல் பகுதி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து அங்கேருந்து தையலுக்கு நீட்டாக ஒரு கோடு போட்டுடணும். ஒன்றரை இன்ச்சு அளவில் தையலுக்கு இடம் விட்டுடணும் அதுக்கு கீழ்ப்பகுதியில். இப்போ இது எல்லாத்தையும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பீஸை நல்லா திருப்பி நேராக வச்சுட்டு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ சரி பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் பகுதியிலேருந்து கீழ் பக்கத்தில் தையலுக்கு அரை இன்ச்சு அளவு மார்க் பண்ணிக்கணுங்க. நான் எதனால் இப்படி மேல் பகுதியிலேருந்து மார்க் பண்ணேன்னா கீழே உங்களுக்கு நிறைய பீஸ் கிடைக்கும். அதனால் கீழ்ப்பகுதியில் ரெண்டு இன்ச் அளவு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுடலாம். இப்போ ஜாக்கெட்டை எடுத்து இந்த ஆம்கோல் பகுதியும் அந்த ஆம்கோல் பகுதியிலும் வர்ற ஜாயிண்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து இப்படி வச்சுக்கலாம். இதுதான் செஸ்ட் அளவு. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டாவது தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேலால் நீட்டாக வரைஞ்சிக்கலாம்.
இந்த மாதிரி வரைஞ்சாதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். எல்லா அளவும் வந்து சரியான அளவில் வரும். அதுக்காக இப்படி இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல் லென்த்து ஜாக்கெட்டின் பின்பக்கம் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் நம்ம நேராக கோடு போட்டுடலாம். ஷோல்டர்லேருந்து கோடு போட்டாச்சு. அடுத்தது இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஜாக்கெட் தைச்சிங்கன்னா மிகவும் எளிமையாக இருக்கும், நல்லாவும் புரியும் உங்களுக்கு. இப்போ பேக் சைடு கழுத்து பகுதியை நம்ம வரையலாம். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சு ஜாக்கெட்டை தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியது தான். இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு. இப்போ கழுத்து அதே மாதிரி அதுவும் அரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிடணும். இப்போ எடுத்துட்டு மேலேருந்து அப்படியே ஒரு கோடு. இப்போ இங்கே சைடில் நம்ம அளவு வச்சுருக்கோம்ல ஆம்கோல் பகுதி, அங்கேருந்து இதுலேருந்து அப்படியே நீட்டாக ஒரு கோடு போட்டுடணும். அப்படியேவும் வரையலாம், உங்களுக்கு எளிமையாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி சொல்லித்தரேன். இது வந்து ஒன்றரை இன்ச்சு கிராஸில் மார்க் பண்ணிவிட்டு அப்படி ஒரு கோடு போட்டு அப்படியே லைட்டாக அதை இழுத்து விட்டுற வேண்டியது தான். உங்களுக்கு இந்த மாதிரி வரைஞ்சால் பெண்டெல்லாம் கரெக்டாக வரும். இப்போ கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் பகுதியில் வந்து மார்க் பண்ணிவிட்டு பேக் பீஸை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸை வரையலாம். இப்படி திருப்பிக்கிங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து கீழே தையல் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அது கரெக்டாக மார்க் பண்ணி அது கீழே அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் சைடில் ஆம்கோல்லேருந்து மேல் பக்கமாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு திருப்பிட்டு அடுத்தது கழுத்து, ஃப்ரண்ட்டு கழுத்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியது தான். அப்படியே எடுத்துட வேண்டியது தான். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு மார்க்கு தையலுக்காக. பட்டி கிட்ட தைக்கிறதுக்கும் டாட்ஸு கிட்ட தைக்கிறதுக்கும். இப்போ அந்த டாட்ஸுக்கு நேராக நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கலாம், சென்டர் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பட்டி பீஸ்லேருந்து பட்டிக்கு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நீட்டாக ஜாயின் பண்ணி கட் பண்ணிட வேண்டியது தான் இது. இப்போ ஜாக்கெட் கை, ஃப்ரண்ட்டு பீஸு, பேக் பீஸு எல்லாம் ரெடி ஆகிடுது. நீங்கள் வந்து மிகவும் இந்த முறை வந்து மிகவும் எளிமையாக இருக்கும். நீங்கள் இதை பார்த்து ஜாக்கெட் வெட்டி தைங்க. சேனலை பார்த்ததற்கு நன்றி.